வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் என்ன சமைச்சிருக்கேன்னு காட்டுறேன். அதுக்குள்ள எல்லாம் சாப்பிட்டுட்டா, ஸோ அதனால் என்னோடய பிளேட்டில் காட்டுறேன். வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கீரை சீர்காழி சந்தையில் கிடச்சிது இன்றைக்கி கார்த்தால. அதனால் பாலக்கீரையை போட்டு நன்னா உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் வறுத்து அரைச்சி கொட்டி பயத்தம்பருப்பை போட்டு வேக வச்சு ஒரு கீரை கூட்டு. அப்புறம் வந்து பைனாப்பிள் வாங்கின்னு வந்தேன். அந்த பைனாப்பிளை போட்டு ஒரு ரசத்தை வச்சுட்டேன். பைனாப்பிள் ரசம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். எப்படி பண்ணலான்னு ஒரு டக்குன்னு சொல்கிறேன் பாருங்கோ. பைனாப்பிளை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்கோ. இஞ்சியையும் பச்சை மிளகாவையும் நல்லா செதைச்சிக்கோங்க, இடித்து வச்சுக்கோங்கோ. அதோட வந்து தக்காளி பழத்தை வந்து நல்லா ஒரு நாலு நாளாக, ஒரு தக்காளி நாலு பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அரைச்சி வச்ச விழுதோட தக்காளியும் போட்டு, சதைச்சி வச்ச இஞ்சி பச்சை மிளகாவையும் போட்டு, உப்பையும் போட்டு, ஒரு கிளாஸ் தண்ணியும் ஊற்றி கொதிக்க வச்சுடுறது. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தக்காளி அப்படியே உருமாறி போனதுக்கப்புறமா அதில் ஒரே ஒரு கரண்டி துவரம்பருப்பை வேக வச்சுக்கிறது. நல்லா நீர்க்க அதை தண்ணியை ஊற்றி, ரசம் பாத்திரம் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு ஃபுல்லாக ரொம்பி வடிகிற அளவுக்கு தண்ணியை விட்டு அதை நல்லா சிம்மில் வச்சு பம்முன்னு நொர வர வரைக்கும், பம்முன்னு நொர வந்துடணும். அதுக்கப்புறம் அதில் வந்து கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணி அதில் மேலே போட்டு, நெய்யில் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய்யில் கடுகு, மிளகு, ஜீரக பொடி, கருவேப்பிலை, அப்புறமா வந்து பெருங்காயத்தூள் போட்டு போட்டோம்னா சூப்பரான பைனாப்பிள் ரசம் தயார். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாட்டி வந்து கோஸில் வந்து கோஸு, கேரட்டு, பட்டாணி போட்டு தேங்காய் போட்ட கறி அண்ட் துளியோண்டு சாதம். இதுதான் என்னுடைய இன்றைக்கி மீல். இந்த மீல் சாப்பிட்டாச்சுன்னா நெக்ஸ்ட் டேக்கு வந்து தான் நான் சாப்பிடுவேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு தான் சாப்பிடுவேன். நைட்டு பசிச்சுது அப்படின்னா இந்த கூட்டு அதெல்லாம் இருக்கும்ல, அதை ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்ருவேன். இதான் என்னுடைய மீல். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.